அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள்.
திரு சரவணன் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஐந்தாம் பாவ உபநட்சத்திராதிபதி தொடர்பு ஐந்து ஏழு பதினொன்று என்றால் காதல் திரும காதல் திருமணம் வரை செல்லும். அதே சமயம் ஐந்தாம் பாவ உபநட்சத்திராதிபதி ஐந்து ஏழு பதினொன்றாம் பாவங்களுக்கும் உபநட்சத்திரமாக இருந்து அது பெற்ற தொடர்பு ஒன்று மூணு ஒன்பது, அது ஐந்து ஏழு பதினொன்று இல்லாத ஒற்றைப்படை, ஐந்து ஐ பதினொன்று உபநட்சத்திரம் ரெண்டு நாலு ஆறு பத்து எட்டு பன்னெண்டு இல்லாத இரட்டைப்படை, ஐந்து ஏழு பதினொன்று உபநட்சத்திரங்கள் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஏழு பதினொன்று மற்றும் ஆறு எட்டு பன்னெண்டு இல்லாத ஒற்றை ஒற்றை இரட்டைப்படை கலந்த தொடர்பு. இந்த மூன்று நிலைகளில் காதல் திருமணமா விளக்குங்கள் ஐயா அப்படிங்கிறார். அதாவது சார், ஐந்தாவது வீடு ஏழை தொடர்பு கொண்டாதான் காதல் திருமணம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை சார். அதாவது என்னன்னா, ஐந்தாவது வீடு ஏழை தொடர்பு கொண்டா என்ன அர்த்தம்னா, தனக்கு இணையான நபரை திருமணம் செய்து கொள்வார், தனக்கு இணையான நபரை காதல் கொள்வார் அப்படிங்கிற மாதிரி கணக்கு. அப்ப ஐந்தாவது வீடு தனக்கு இணையான நபரை கா தனக்கு இணையான நபரை காதல் செய்யும் போது அந்த காதல் வந்து ஈஸியாயிடும். ஒரே கம்யூனிட்டியில ஒரே பொருளாதார ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்கள பண்ணும்போது காதல் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ரெண்டாவது ஏழுங்கிறது சமூக அந்தஸ்து. அதாவது ஒருத்தர் ஒரு ஒரு பையன் ஒரு பொண்ணு லவ் பண்ணுறான், அந்த லவ் வந்து வீட்டில் எதிர்க்கல எதிர்க்கிறாங்க, சமூகத்துக்கிட்ட பெரியப்பா சித்தப்பா மாமா கிட்ட அவன் சொல்லும் போது அவங்க ஏற்றுக்கிறாங்கன்னா அது என்னன்னா அதுக்கப்புறம் அப்பா அம்மாவும் காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க. அந்த நிலையில தான் நம்ம ஏழாவது வீடு நம்ம சொல்கிறோமே ஒழிய ஏழாவது வீடு தொடர்பு கொள்கிற எல்லாரும் லவ் மேரேஜுங்களாம் இல்லை. பொதுவாகவே ஐந்தாவது பாவம் என்பது நிலையற்ற பாவமாக இருக்கிறதால இதற்கு தசா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுப்பனை அப்படிங்கிறத விட தசா புத்திகளுடைய நிலையை நம்ம பார்க்கணும் சார். வெறும் ஐந்தாவது வீடு ஏழு பதினொன்றுலாம் தொடர்பு கொள்ற லவ் ஃபெயிலியரும் ஆயிருக்கு. ஏன்னா அவர்களுக்கு திருமணத்தில் நடக்கக்கூடிய காலத்தில் நடந்த தசா புத்திகள் நாலு ஆறு பத்து காமிக்கும் போது அவங்களுக்கு அந்த லவ் ஃபெயிலியரே வந்துடும் ஆக்சுவலாக. ஏன்னா அவங்களுக்கு அந்த எண்ண ஓட்டமே இருக்காது, வேற மாதிரி வந்துடும். அதனால நாம வந்து நிலையற்ற பாவங்களுக்கு கொடுப்பினை, நிலையான பாவங்களுக்கு கொடுப்பினையும் நிலையற்ற பாவங்களுக்கு அந்தந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தியும் கொடுத்துருக்கோம். நீங்க சொல்லக்கூடிய அந்த மூணு நிலையில ஐந்தாவது பாவம் ஒற்றைப்படை பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது நல்ல அமைப்பு. ஏன் அப்படின்னா ஐந்தாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்ளும்போது காதல் காதல் வயப்படுவதற்கு உண்டான அமைப்புன்னு அர்த்தம். அதாவது யார் யாருக்கெல்லாம் ஐந்தாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்கிறதோ அவர்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இதான் மீனிங் சார். இங்க லவ் அதெல்லாம் அப்புறம் வச்சுக்குவோம்.
அதாவது ஒரு விஷயத்தை உணர்வுபூர்வமாக அணுகக்கூடிய நபர்கள், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்கள். அதாவது கொஞ்சம் நிறுத்தி நிதானமா இல்லாம டக்குன்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அதாவது நிறுத்தி நிதானமா கால்குலேட் கால்குலேட்டிவ் மைண்ட் அப்படின்னு இல்லாம இருக்கக்கூடிய நபரா இருப்பாங்க. ஒண்ணு, தனது உணர்ச்சியை நன்கு வெளிக்காட்ட தெரிந்த நபர்களாக இருப்பார்கள். இதுதான் ஐந்தாவது பாவம் ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொண்டா நாம சொல்லக்கூடிய விளக்கம். அப்போ தன்னுடைய உணர்ச்சியை நன்கு வெளிக்காட்டக்கூடிய நபர்களா இருப்பாங்கன்னா, இப்போ ஐந்தாவது நாலு தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன், இவர் ஒரு பொண்ணை லவ் பண்றாருன்னா அந்த லவ் வந்து நல்லா கரெக்டா சொல்ல தெரியாது. அது ரொம்ப லாஜிக்கா பயந்துட்டு இந்த மாதிரி இருக்கிற வேண்டிய ஒரு அமைப்பு இருக்கும். ரொம்ப கலகலப்பா இல்லாம இருக்க இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஐந்தாவது வீடு ஒன்று மூணு ஏழு பதினொன்று இந்த மாதிரி ஒற்றைப்படை பாவம் தொடர்பு கொள்ளும் போது அவர்கள் பேசுற பேச்சிலே ஒரு கவர்ச்சி இருக்கும். ரெண்டாவது, எப்போதுமே ஒரு ரசனை கூடிய பேச்சையும் ஒரு கலகலப்பு டைப்பா இருக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அதனால மற்றவர்கள் அவங்கள ஈஸியா விரும்புவாங்க. மற்றவர்களுக்கு அவங்க மீது ஒரு ஒரு இன்வால்மெண்ட் இருக்கும். அதனால நாம் என்ன சொல்றோம்னா, இங்க ஐந்தாவது வீட்டை பொறுத்த வரைக்கும் வெறும் காதல் திருமணத்துக்கு ஐந்தாவது பாவம் மட்டும் இல்லாம நடக்கிற தசா புத்திகளும் முக்கிய காரணமாக நாம் ஜாதகத்தை எடுத்து பார்க்கணும். நடக்கிற தசாநாதன், புத்திநாதன், திருமண வயசு இதெல்லாம் வைத்து பார்க்க வேண்டும் சார்.